உணவை பற்றி அறிவோம். வணக்கம், காலை வணக்கம் எல்லோருக்கும். லைவ்ல இருக்கீங்கன்னா லைக் கொடுத்து சேட் பண்ணுங்கள். உணவு சார்ந்து பேசலாம், உணவை பற்றி பேசுவோம், உணவை மருந்தை பற்றி பேசுவோம். உணவை எப்படியெல்லாம் உட்கொள்ள வேண்டும் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சவங்க ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ப்ராப்பராக சாப்பிடாதவங்களுக்கு தான் நிறையா ப்ராப்ளம் வருது. உணவை எப்படி எடுத்துக்கணும், அது எப்படி முறையான நேரங்களில் உட்கொள்ளணுன்ற விஷயத்தை பற்றி தெரிஞ்சால் சொல்லுங்கள். உணவை பற்றி மேலும் அறிவோம். இல்லை சிறப்பான உணவு உங்கள் ஊரில் இருக்குது அப்படின்னா அந்த உணவு பற்றியும் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சு கொள்கிறோம். சத்தான உணவுகளை உட்கொள்வோம். உணவு சார்ந்த விஷயம் இருந்தால் பேசுங்க. காலை வணக்கம். லைவ்ல இருந்தீங்கன்னா லைக் கொடுங்க, லைக் கொடுத்து சேட் பண்ணுங்கள். இனிய காலை வணக்கம். உணவை பற்றி மேலும் அறிவோம். ஏன்னா ஒவ்வொரு ஃபுட்டை பற்றியும் தெரியாமே சாப்பிட்றோம், தெரியல. உணவு சார்ந்த விஷயங்கள் ஏதாவது தெரிஞ்சால் பேசுங்க. இப்போ லைவ்ல வரவங்க லைக் கொடுத்து சேட் பண்ணுங்கள்.
லைவ்ல 8 பேர் காமிக்குது. லைக் கொடுத்து சாட் பண்ணுங்கள். காலை வணக்கம். இன்று காலை என்ன உணவு எடுத்துக்கிட்டீங்க, என்ன சாப்பிட்டீங்க, டிஃபன் என்ன சாப்பிட்டீங்கன்னு ஷேர் பண்ணிக்கலாம். வீட்டில் எல்லோரும் நலமா? நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க அப்படின்றத ஷேர் பண்ணுங்கள். லைக் கொடுத்துருக்கீங்க, சேட் வரல. வணக்கம், காலை வணக்கம். Happy good morning. இன்று 5ஆம் வாரம் கார்த்திகை மாதம், சோமவாரம், இறுதி கடைசி வாரம் இது. யாரெல்லாம் சிவபெருமான் கோயிலுக்கு போங்க, சங்காபிஷேகம் நடக்கும். அபிஷேகத்துக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க. இறைவன் அருள் கிடைக்கட்டும். சிவபெருமானுக்கு ஒரு கைப்பிடி அல்லது 3 கைப்பிடி காணிக்கை கொண்டு போய் உண்டியலில் போடுங்க. சிவன் அருள் உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்கும். இப்போ லைவ்ல வரவங்க லைக் கொடுத்து உணவை பற்றி பேசுவோம். காலையில் என்ன மாதிரி உணவு சாப்பிட்றீங்க, உணவு சார்ந்து ஏதாவது விஷயம் பேசணுன்னா பேசலாம். ஏதாவது டிப்ஸ் வேணாலும் கேட்கலாம். ப்ளஸ் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது உணவு, நல்ல உணவுகள் இருந்தாலும் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நாங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு ரிவ்யூ சொல்கிறோம். லைவ்ல வரவங்க லைக் கொடுத்து சாட் பண்ணுங்கள்.
லைக் கொடுத்து சேட் பண்ணுங்கப்பா. காலை வணக்கம் எல்லாருக்கும். Good morning, happy Monday. Channel name life of Jeyaseyon channel. Almost 1600 videos போட்டிருக்கேன். குக்கிங் வீடியோஸ் தான் இருக்கும். சமையல் சார்ந்த விஷயங்கள் எதாவது இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். லைவில் வரவங்க லைக் கொடுத்து சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்து சேட் பண்ணுங்கள். நல்லதை மட்டும் பேசுவோம். லைக் கொடுத்து சேட் பண்ணுங்கப்பா. வணக்கம். ஆயிடுச்சா? வணக்கம், காலை வணக்கம். லைவ்ல இருக்கீங்கப்பா, லைக் கொடுத்து சேட் பண்ணுங்கள். உணவு சார்ந்து பேசலாம். இன்று எங்கள் வீட்டில் காலை உணவு வந்து கம்பம் கூழும் பயருங்க. எல்லா பயிரும், மொச்சை, சுண்டல், வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல், ராஜ்மா, பச்சை பயிர் இதெல்லாம் போட்டு நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் 3 விசில் விட்டு மசாலா விட்டு தாளிச்சிருக்கேன். அதுதான் அந்த கூழுக்கு தொட்டுக்கிறதுக்கு. அந்த மாதிரி இனி வர காலங்களில் நீங்கள் ஹெல்த்தியான ஃபுட்டாக எடுக்கிறதுக்கு பாருங்கள். கம்மங்கூழ் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? கம்மங்கூழ் கூழ் சாப்பிட்றவங்க இருந்தீங்கன்னா கூழ் ரிலேட்டடாக சாப்பிட்டு பாருங்கள், பிடிக்கும். அது உடம்புக்கு நல்லது. கூழ் நல்லது உடம்புக்கு. சாப்பிட்டு லைவில் வரவங்க லைக் கொடுத்து சேட் பண்ணுங்கள். இனிய காலை வணக்கம். லைவில் இருக்கீங்கன்னு காமிக்குது, லைக் கொடுத்து சேட் பண்ணலாம். உணவு பற்றி மேலும் அறிவோம் அப்படின்னு போட்டிருக்குன்னா நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஹெல்த்தியான ஃபுட்டு ஏதாவது இதெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்ற விஷயம் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், பேசலாம். லைவில் லைக் கொடுத்து சேட் பண்ணுங்கள். நல்லதை மட்டும் பேசுகிறதுக்கு இந்த லைவ், நல்லதை மட்டும் பேசுகிறதுக்கு இங்கே லைவில் வாங்க, பேசலாம்.
அறிவோம். Good morning, happy Monday morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக இருக்கீங்களா? லைவ்ல வரவங்க லைக் கொடுத்து சேட் பண்ணுங்கள். காலை வணக்கம். லைக் கொடுத்து சேட் பண்ணுங்கப்பா. காலை வணக்கம். இன்று காலை உணவு என்ன சாப்பிட்டீங்க? எல்லார் வீட்லேயும் மார்னிங் டிஃபன் என்னப்பா சாப்பிட்டீங்க? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Happy morning. லைவில் வரவங்க லைக் கொடுத்து சேட் பண்ணுங்கள். புதுசாக என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்து சேட் பண்ணுங்கள். இனிய காலை வணக்கம். ஃபுட்டு சாப்பிட்டுட்டு வரோம்.
லைவ்ல வந்து லைக் மட்டும் கொடுத்துருக்கீங்க, சேட் பண்ணலையா? எனக்கு சேட் காமிக்கலையே. Anything problem? ஏன் சேட்டு காமிக்க மாட்டுது? லைக் மட்டும் ரெண்டு லைக் போட்டிருக்கீங்களா? இழுத்துக்கலாம்.
இங்கே லெட்ரு போடலாம் தெரியுதா இதில்? போடலாம் தெரியுதா இதில்?